குறிப்பாக அது என்னென்ன மலர்கள் அப்படின்னு பார்த்துடலாம். மாதுளை மலர், அதே மாதிரி மாம்பூ, மருதாணிப்பூ, அதே மாதிரி செம்பருத்தி, அடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விச்சுப்பூ அப்படிங்கிற இட்லி பூ. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பந்து போல காட்சியளிக்கக்கூடிய ஒரு பூவாக இருக்கும். ஏன் குறிப்பாக இந்த மூன்று மலர்கள் என்னென்னா மாதுளை பூ, விச்சுப்பூ, செம்பருத்தி பூ, மூன்று மலர்களுமே சிகப்பு நிறத்தில் இருக்கும்.
ஆமா.
இப்போ சிகப்பு நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மூலாதார சக்கரத்தை இயக்கக்கூடியது. மூலாதார சக்கரம் அப்படிங்கிறதா நிலவசியத்தை குறிக்கக்கூடிய ஒரு சக்கரம். யாருக்கு மூலாதார சக்கரம் வலுவாக இருக்கிறதோ அவர்கள் தான் நிலபுலன்கள், அதே மாதிரி நகை, பணம், சொத்து இது எல்லாமே அதிகமாக சேர்க்கை உள்ளவர்கள். இந்த மூலாதார சக்கரத்தை வலுவடைய செய்தவர்கள். அப்போ இந்த ரெட் கலர் அப்படிங்கிறது மூலாதார சக்கரத்தை இயக்கக்கூடியது. அப்போ இந்த ரெட் கலர் மலர்களை நம்ம பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய மூலாதார சக்கரம் இயங்கும். குறிப்பாக இந்த மூலாதார சக்கரத்தினுடைய தெய்வமாகவே மகாலட்சுமி வருகிறார். அப்போ மூலாதார சக்கரம் டவுனாக இருக்கிறதுனால தான் நமக்கு அடிக்கடி நகை வெளியில் போகுது, அடகுக்கு போகுது, பணம் தங்க மாட்டேங்குது. அப்போ இந்த மூலாதார சக்கரத்தை நம்ம என்ன பண்ணால் இயக்கணும். அப்போ இந்த மூலாதார சக்கரம் இயக்கக்கூடிய தெய்வம் யாருன்னா மகாலட்சுமி. அந்த கலர் என்ன கலர் அப்படின்னா இந்த சிகப்பு நிறம். அப்போ இந்த சிகப்பு நிற உடைய இந்த மூன்று மலர்கள் ப்ளஸ் மருதாணி, மாம்பூ, இந்த மலர்கள் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம இந்த வழிபாட்டுக்கு எடுத்து வைத்துக் கொள்கிறோம். 108 லக்ஷ்மி போற்றிகள் எடுத்துக்கலாம். தமிழ் 108 போற்றிகள். அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி அஷ்டகம், அப்படி இல்லைன்னா கனகதார ஸ்தோத்திரம். இந்த மூன்று விஷயங்கள்ல ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். என்னை பொறுத்தளவுக்கு 108 மகாலட்சுமி போற்றிகள் சொன்னாலே சிறப்பானதாக இருக்கும். ஸோ இந்த மலர்கள் ஒவ்வொன்றையும் எடுத்து அந்த சந்தன குழம்பில் தொட்டு அந்த மலர்கள் ஓம் அன்பு லக்ஷ்மியே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அம்பாள் பாதத்தில் சேர்க்கணும்.